அங்கிள் உள்ள வரலாமா அங்கிள்?
ம், என்ன லேட்டு இன்னைக்கு?
டெய்லி பதினொன்னு ஆயிடுது அங்கிள். சாரி அங்கிள்.
ஐயா, இப்படியே சொல்லு, டெய்லி லேட்டு. சரி, வேலையை பாரு. சந்துரு டைரக்டர் வரலையா?
அந்த புறம்போக்கு சந்துரு டைரக்டரை பத்தி என்கிட்ட கேட்காதீங்கப்பா.
என்னம்மா ஆச்சு? ஏன் ஒரு மாதிரி பேசுற?
இந்த உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு இருக்கிறான் பாத்தீங்களா, டைரக்டர் மயிறு டைரக்டர் இருக்கான் பாத்தியா அந்த ஏ எம் சந்துரு. அவன் பண்ண வேலையை நான் சொன்னனா தாங்க மாட்டீங்க.
அப்படி என்னம்மா பண்ணிட்டான் உங்களுக்கு?
இந்த உலகை வெல்லவா உலகை வெல்லவான்னு படம் எடுக்கிறான்ல இப்போ.
ஆமா,
ஆ உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு, உலகை வெல்லவா ஏ எம் சந்துருன்னு எடுக்கிறான்ல. அவங்களுக்கு அத்தனை கோடி கொடுத்தேன், இவங்களுக்கு எத்தனை கோடி கொடுத்தேன், பிஜிலி ரமேஷ்க்கு கோடி கோடியா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னானே அந்த மயிறு டைரக்டரு. அவன் என்ன கொடுத்தான்னு அவனை கூப்பிட்டு கேக்குறதானே நீங்க?
ஏன் நானும் அவனுமே வந்து காசு கொடுத்துமே உங்களுக்கு.
ஆஹ் அந்த ஐநூறு ரூபாய் அது அவனா கொடுத்தான், நீங்க கொடுத்து அவன் என்கிட்ட கொடுத்து அந்த விளம்பரத்தை தேடிக்கிட்டான் அவன். அந்த கஞ்ச பிசினாரு அறந்த கைக்கு துண்ணாம்பு வைக்க மாட்டான் அவன். அவன் கொடுத்தானா அது நீங்க கொடுத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து அவன் போ கோடி கோடியா யூடியூப்ல போட்டு சம்பாரிச்சு கோடி கோடியா அவன் சம்பாரிச்சுட்டான். ஆஹ் எங்களுக்கா கொடுத்தான் அவன்.
ஏமா, போண்டாமணி சவால் விட்டாரு, ஹீரோவா நடிகரன் சவால் விட்டார்ல, விட்டாரா விடலையா?
ம் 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 ஆமா
பொக்கே நான் தானே வாங்கி கொடுத்தேன், துட்டு நான் தான் கொடுத்தேன். ஏன் உங்க வீட்டுக்காரரு கூட சவால் விட்டாருல, ஹீரோவா நான் நடிக்கிறேன் ஆ அப்படி சவால் விட்டாரா இல்லையா?
ஆ ஆமா ஆ ஆ விட்டாரு.
துட்டு யாரு கொடுத்தா? பொக்கே யார் வாங்கி கொடுத்தா?
ஆ ஆ ஆ அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன் இப்ப.
நான் தான்.
ஆஹ் என்னன்னா போண்டாமணி நடிக்க வைக்கிறேன்னு சொன்னான் உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு. ஆஹ் போண்டாமணிக்கு சொன்னான், போயிட்டாரு. அப்புறம் பிஜிலி ரமேஷுக்கு சொன்னாரு உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு அண்ணன் நடிங்கண்ண வாங்கண்ண போங்கண்ண உக்காருங்கண்ண கோடி கோடியா தரண்ண அப்படின்னாரு. அவரும் பரலோகம் போயிட்டாரு. ஆஹ் இந்த படத்துல நடிக்கிறவங்க யார் யாரெல்லாமோ எல்லாரும் போயிந்தாங்கிறாங்க. ஆஹ் இதுக்குதான் நான் விளக்கம் சொல்றேன்னு சொன்னேன்.
சரி, அவனை கேட்குறேன், அவர் ஒரு நல்ல எண்ணத்துல கண் பார்வை அற்றவர்கள், இந்த மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் அந்த சங்கம் இருக்குல்ல, இருபத்தி நாலு சங்கங்கள் என்னமோ இருக்கா, இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து வரக்கூடிய வருமானத்துல அந்த வெற்றியில எல்லாருக்கும் ஷேர் பண்றேன் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்தை தாங்க சொல்றாரு.
ஆமா. ம் ம்
நான் கேட்குறேன், நம்ம தமிழ்நாட்டுல இவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவர் என்ன கேட்குறாரு? ஒரு மணி நேரம் ஆ உங்க கால் ஷீட் கொடுங்க, உங்க முகத்துக்கு வச்சு. ஆமா, நான் வந்து அது அந்த கதை காலத்திலேயே வருது போல இருக்குது. அந்த அந்த கதை காலத்திலேயே அந்த ஆக்டர் சம்பந்தப்பட்ட அந்த சவால் விடுறாங்கல்ல, நான் சவால் விடுறேன்னு சொல்லி ஏன் இந்த பெரிய நடிகர்களோ நடிகைகளோ ஒரு ஒரு மணி நேரம் தானே அவர் கேட்குறாரு.
ம் ம்.
ஒன்றும் பெரிய ஃபுல் படம் நடிச்சு கொடுத்துருந்தா கேட்குறாரு இல்லையே, ஒரு ஒரு மணி நேரம் நீங்க வந்து நடிச்சு கொடுத்தீங்கன்னா, ஏன்னா கதைகளத்துல அந்த மாதிரி அவர் அமைச்சிருக்காரு, சீன் அந்த மாதிரி அவர் வச்சிருக்காரு. ஸோ ஏன் இவ்வளோ கோடி கோடியா வாங்குற நடிகர்கள், பெரிய நடிகர்கள் ஒரு ஒரு மணி நேரம் நான் நடிக்கிறேன், இப்போப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரி ஆ முதலமைச்சர்கிட்ட போயிட்டு நீ போய் அவன் அந்த தேசிய அவார்டோ இல்லை வேற சம்திங் ஏதோ அவர்கிட்ட போய் ஏதோ ஒரு ரூபாயோ என்னமோ தான் கேட்குறாரு, ஒரே ஒரு ரூபா போய் வாங்கின்னு வா, ஆ நான் உங்களுக்கு கால் ஷீட் கொடுக்குறேன், ஆ ஒரு ஒரு மணி நேரம் தானே நான் கால் ஷீட் கொடுக்குறேன்னு சொன்னா என்ன? அவரும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லாமல் இப்போ எல்லா நடிகர்கள் பெரிய பெரிய டைரக்டர்லாம் வாழ்ந்துட்டாங்களா? அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லாம ஒரு டைரக்டரோ, அட யாரா விட்டும்பா, நடிகர் கூட சரிப்பா, அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லாம ஒரு கடுகு அளவு கூட வளர முடியாது. இது உலகறிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஏன் நான் ஒரு ஒரு மணி நேரம் நடிகர்னு சொன்னா என்ன கேக்குறேன்? நான் உன்னதான் கேக்குறேன், உங்க வீட்டுக்காரர் நடிகர் தானே?
அதுக்குதான் அதுக்குதான் அங்கிள் உங்களை நாங்க முட்டாளுன்னு சொல்றேன் அங்கிள். உங்களை நல்லா அவன் ஏமாத்தி வச்சிருக்கான் அங்கிள் அவன். ஆஹ் ஏன் அங்கிள் இப்படி இருக்கிறீங்க நீங்க? அவன் ஊரையே ஏமாத்தி அவன் ஒலையில போட்டுன்னு இருக்கான் அங்கிள். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அங்கிள் உங்களுக்கு. அவன் நல்லா உங்களை ஏமாத்தி வச்சிருக்கிறான் அவன். சரியா மயிர் புடிங்க மாதிரி அவன். A M Chandru A M Chandru A M Chandru உலகை வெல்லவா உலகை வெல்லவா உலகை வெல்லவா வெல்லவா உலகை வெல்லவான்னு சொல்லி அவன் ஊரையே ஏமாத்தின்னு இருக்கான் அங்கிள். அவன் படமும் எடுக்க போறதில்ல, ஒரு புண்ணாக்கம் எடுக்க போறதில்ல. உலகை வெல்லவா ஏ எம் சந்தர், உலகை வெல்லவா ஏ எம் சந்துருன்னு இதேதான் அவன் காலம் முழுக்க பாடிக்கிட்டு இருக்கணும் அவன். ஆமா, ஒரு மணி நேரம் சினிமால நடிக்கிறதுக்கு உலகை வெல்லவா படத்துக்கு கண்ணு தெரியாதவங்களுக்கு எவன் நடிக்க வருவான்? ஆஹ் எந்த நடிகர் நடிக்க வருவாங்க? ஆஹ் உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு, உலகை வெல்லவா ஏ எம் சந்துரு, இதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இது ஒரு வருஷமாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா.
ஆமா, அவன் இப்போ அவன் டைரக்டரா அவன் எத்தனையோ கம்பெனியில போய் அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பண்ணியிருக்கிறான்.
ம்
ஏன்னா படம் பேரெல்லாம் கூட எனக்கு ஞாபகத்துக்கு வரல.
ம்
எதை வேலாவது சம்பளம் கொடுத்தானுங்களா அவனுக்கு?
ஆமா, வாஸ்கோடா காமா போனான். வாஸ்கோடா காமால நானும் எங்க வீட்டுக்காரர் தான் எங்க வீட்டுக்காரர் தான் நடிச்சாரு. கிழிஞ்சிடுச்சு அவன் சம்பளம். அவன் எந்த இடத்துலதான் போய் ஊருபடியா அவன் சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் இந்த படத்துல போய் அவன் ஒரு மணி நேரம் நடிக்கிறதுல போய் வச்சு அவன் படம் எடுக்க போறான். ஃபர்ஸ்ட் போண்டாமணி போயிட்டாரு, அப்புறம் பிஜிலி ரமேஷ் அவர் போயிட்டாரு, இன்னும் நிறைய பேர்லாம் போயின்னுக்குறாங்க அந்த படத்துல. A M Chandru, A M Chandru, A M Chandru தான்.
சரி, இன்னொரு விஷயம் ஒண்ணு உன்னை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ சொல்லுங்க அங்கிள்.
அது யார் பதில பங்கு சுரேஷா என்னமோ சுரேஷ், ஐஸ்கிரீம் சுரேஷா?
தெரியல அங்கிள். கூல் சுரேஷ்.
கூல் கூல் சுரேஷ் சங்கா கேட்டுக்கிறான்ப்பா, போய் ஏதோ ஒரு மணி நேரம் ஆக்ட் பண்றேன் ஆக்ட் பண்ணவான்னு சொல்லி கால் ஷீட் கொடுத்துட்டாரா?
ஆ அந்த ஸ்கூல் சுரேஷ் யாருன்னு முதல்ல தெரியுங்களா? ஆ எங்க வீட்டுக்காரர் பிஜிலி ரமேஷ் வந்து ஏற்கனவே சன் டிவில கலக்கல் குட்டிச்சுல அவரோட ஒன்னா பண்ணவர் அந்த ஸ்கூல் சுரேஷ்.
தெரியாது, அதனால தான் கேட்குறேன். ஓஹோ,
அவரு கூட ஒன்னா பண்ணவர் தான் ஸ்கூல் சுரேஷ் அண்ணன். ஆஹ் அவர் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு, நிறைய ஒரு ஒரு சீரியல் எல்லாம் கூட நடிச்சிருக்காரு, விஜய் டிவில நடிச்சிருக்காரு, எல்லா ப்ரோக்ராம்லயும் அவர் பண்ணிருக்காரு அந்த அண்ணன். இவன் படத்துக்கு ஒரு மணி நேரம் கால் ஷீட்டு கொடுத்து கூல் சுரேஷ் அண்ணா வந்து நடிக்கிறாரா? இவன் பெரிய மயிறு, இவன் படத்துக்கு வந்து நடிக்க வருவாரு. நான் வரேன்ப்பா ஸ்கூல் சுரேஷ் அண்ணா, நான் வரேன், நான் வந்து நடிக்கிறேன் ஏ எம் சந்துரு ஏ எம் சந்துருன்னு. எதுக்கு அவரை நடிக்க கூப்பிடணும்? அவருக்கு ஏன் அவருக்கு வேலை வெட்டியே கிடையாதா? இவன் படத்துல உடனே வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்குவாரு அவர் ஸ்கூல் சுரேஷ்?
ஏன்பா அவன் முயற்சி பண்றான்பா, முயற்சி பண்றது தப்பா?
தப்பு இல்ல, முயற்சி பண்றது தப்பு கிடையாது. முயற்சி வந்து திருவினையாக்கும். முயற்சி பண்றது தப்பு இல்ல. அதுக்கு சும்மா வேலை வெட்டி இல்லாதவங்கள நீ முயற்சி பண்ணு, நான் வானான்ல. ஷூட்டிங் கண்டினியூஸா போறவங்கள ஒரு மணி நேரத்துல நடிக்கவா, ஒரு மணி நேரத்துக்கு நடிக்கவா, ஒரு மணி நேரத்துக்கு நடிக்கவானா யாரு நடிப்பா? பணம் இல்லாம நடிக்கணும்னு யார் நடிப்பா? கண்ணு தெரியாதவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னா கூட பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்க ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாம நடி, ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாம நடினா யார் நடிப்பாங்க? எங்க வீட்டுக்கார் மாதிரி ஒரு இழிச்சவாயும் நம்ம அண்ணன் போண்டா மணி அண்ணனும் தான் ஒத்துக்குனாங்க. அது ஒத்துக்குனாங்க, ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. ஏன் ஸ்கூல் சுரேஷ் அண்ணா நல்லா இருக்க வேணாவா? அவர் நிறைய படம் பண்ணணுமே, அவர் நடிக்க வேணாவா அவரு? ஆஹ் இவன் படத்துல நடிக்கிறான்னு கால் சீட்டு குத்துட்டு, இவன் பெரிய மயிரன் இவன் காட்டில் படத்துல கால் சீட்டு குத்துட்டு அவர் என்ன பண்ணுவாரு? அவரும் அவர்தான் கணத்துல கழிச்சு உட்காந்துருப்பாரு.
என்னமோ பெருசா பேசுற கூசு சுரேஷ தான் அவர் போய் கேட்டாருன்னா அவர் விஜயகாந்த் அவர் சிவகார்த்திகேயனை கேட்கிறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினை கேட்கிறாரு, அதெல்லாம் கூட அவங்க அப்பா போட்டோவே நடிக்க வைப்பேன்றாரு.
ஆஹ்
ஆ சொல்லு, யாரை கேட்கல? சிவகார்த்திகேயனை கேட்குறாரு, ரஜினிகாந்தை கேட்குறாரு, கமலஹாசனை கேட்குறாரு, ஊரில் இருக்கிற எல்லா நடிகரையும் தான் கேட்குறாரு. என்னமோ கூல் குரு கூல் சுரேஷை போய் கேட்டாரு, அவர் வந்துடுவாரா போயிடுவாரா இன்னும் நடிச்சு கொடுத்துருவாரான்றிய. ஏப்பா யாராவது நல்ல மனசு இருக்கிறவங்க சரி இவனா தப்பாவா கேட்குறான், ஒரு ஒரு மணி நேரம் கால் ஷீட் தானே கேட்குறான், சரி ஒதுக்கி தான் கொடுக்குமே, என்னதான் பண்ணுறான் பார்ப்போமே, சும்மா ஆஸ்கார் அவார்டுன்றான், தேசிய அவார்டுன்றான், எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குறேன்றான். யாருக்குப்பா இந்த நல்ல மனசு வரும்? ஏப்பா அவன் ஒரு டைரக்டரு, அவங்ககிட்ட இருக்கிற ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் மிக அற்புதமான ஒரு ஸ்கிரிப்ட். நானே கேட்டிருக்கேன், பல முறைகள் கேட்டிருக்கேன். எங்களை பணம் இருந்தால் உண்மையிலே நான் இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய ஒரு ஆள் தான். பட் என்ன விட்டுரு என்ன விட்டுரு, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க எல்லாருமே அவனை கரிச்சு கொட்டீங்களே, இவன் படமே எடுக்க மாட்டான் எப்படியா? நான் நிறைய பார்க்குறேன் கமெண்ட் பாக்ஸ், இந்த மீடியாக்கள், அந்த இன்ஸ்டா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கின்னு தான் இருக்கிறேன். புரியுதா? ஃபேஸ்புக்கில் என்ன கமெண்ட்டு போடுறான் அவனை பற்றி, இன்ஸ்டாவில் அவனை பற்றி நான் கமெண்ட்டு போடுறான், ஊர் மக்கள் என்னெல்லாம் அவனை பற்றி கமெண்ட் போடுறாங்க. ஒரு விஷயம் சொல்லிட்டா, அவன் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பயங்கர ஃபேமஸ்.
யாரு?
அவன் தான்.
ஊர் மக்களை கழுவி கழுவி ஊத்தி நிக்கிறாங்க. இதுல வேற ஆஸ்கர் விருதுன்றான், தேசிய விருதுன்றான், முதலமைச்சரை நிக்க வைப்பான்றான், க கலைஞர் ஐயாவை வந்து கருணாநிதி ஐயாவை வந்து அந்த போட்டோல வைக்க போறேன்றான், சிவகார்த்திகேயன் தம்பியை வந்து போட்டோவை இங்க வைக்க போறேன்றான், ரஜினிகாந்த் அண்ணனை வந்து அங்க வைக்க போறேன்றான், ஸ்டாலின் ஐயா போட்டோவை நடிக்க வைக்க போறேன்றான். அவன் எத்தனை பேர் போட்டோவை தான் நடிக்க வைக்க போறான் நடிக்க வைக்க போறான் நடிக்க வைக்க போறேன்னு இழுப்பானோ எங்களுக்கு தெரியாது. ஊர் மக்கள் கிட்ட இப்படியே உத வாங்கி பைத்தியக்கார மாதிரி கிழிஞ்சி காதல் படத்துல பரத் தம்பி பண்ணுவாரு பாரு அந்த மாதிரி ஆகி அவன் ரோடு ரோடா அலைய போறான். நீங்க பாருங்க அங்கிள், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல அவனை பத்தி. ஆஹ் அவன் எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரர் கூட்டின்னு வரும்போது ஷார்ட் பிலிம் எடுக்க போறேன் அக்கா, இந்த மாதிரி அக்கா அண்ணன் வந்து ஒரு மணி நேரம் கண்ணு தெரியாதவங்களுக்காக நடிக்க போறாரு அக்கான்னு சொல்லும் போது அவன் எப்படி வந்தான் தெரியுமா? பைத்தியக்கார மாதிரி தான் வந்தான். இன்னும் பைத்தியக்காரி மாதிரி தான் பைத்தியக்கார மாதிரி தான் சுத்தி நிக்கிறான் அவன். பாடம் எடுக்க போறேன் பாடம் எடுக்க போறேன் இதே தான் சொல்லிக்கின்னு இருப்பான் அவன். எங்க வீட்டுக்கு அவன் மூணு நாலு வாட்டி தான் வந்திருப்பான். எங்க வீட்டுக்காரர் செத்ததோட சொல்லிட்டு அவன் செத்ததுக்கு வந்திருக்கான். மூணு நாலு வாட்டி தான் வந்திருக்கான். ஆஹ் அண்ணன் எங்க வீட்டுக்கார்ட்ட ஐடியா கேட்பான். அவர் சொன்னது என்னன்னா, பிஜிலி ரமேஷ் சொன்னது என்னன்னா, ஒரு நாள் இல்ல, கண்ணு தெரியாதவங்களுக்கு, கண் பார்வை இல்லாதவர்களுக்கு நான் ஒரு நாள் இல்லை பத்து நாள் சம்பளம் இல்லாம நடிக்க தயாருன்னு அவர் சொன்னார். எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. சொல்லும் போது நான் இருந்தேன் நான் இருந்தேன். ஏன்னா கண்ணு தெரியாதவங்களுக்கு ஒரு மணி நேரம் இல்ல சந்துரு, நான் பத்து நாள் கூட நடிக்க தயார், நான் பத்து நாள் கூட சம்பளம் இல்லாம நடிக்கிறேன் தயார்னு சொன்ன. அப்ப அவன் சந்துரு சொன்னான், அண்ணன் உங்களுக்கு நான் வீடு கட்டி தரேன். அதுக்கு அவரு என்ன சொன்னார்னா, நீ வீடு கட்டி தருவேன்ட்டு நான் நடிக்கல, நீ கண்ணு தெரியாதவருங்கன்னு சொல்லி என்கிட்ட போட்டோ காமிச்ச பத்தியா, அந்த குழந்தைங்களுக்காக நான் நடிக்கிறேன், நான் பணம் இல்லாம ஒரு மணி நேரம் என்ன நான் பத்து நாள் நடிக்கிறேன்னு சொன்னாரு. ஐயா போய் சேர்ந்துட்டாரு. நம்ம என்ன பண்ண முடியும் சந்துரு? ஆஹ் அந்த சந்துரு வந்தான் போச்சு, போய் சேர்ந்துட்டாரு.
அம்மா அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் ஒரு விஷயம் உனக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல சொல்லி ஆகணும்.
எல்லாருமே ஒரு தேடுதல்ல தான் நம்ம இருக்கோம். இங்க எல்லாருமே அந்த தேடுதல் என்ற ஒரு வேகத்துல தான். பாத்தியா ரோடு பாத்தியா, எங்க ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க, உன்னால எதையாவது சொல்ல முடியுமா? லட்சக்கணக்கான பேர் ஓடுறான், தேடுறான். எதை தேடுறான்? ஆ? எதம்மா சொல்லு, ஒண்ணுதான் கேட்கிறேன். வாழ்வாதாரத்தை தேடுறாமா? நல்லதையோ கெட்டதையோ எதையோ ஒண்ணு பண்ணி எப்படியாவது நம்ம வாழ்க்கைய நல்லதனமா நடத்திக்கணும்னு சொல்றதுக்காக தான் இல்லையா? குடும்பம், குட்டி, அப்படிதான். அப்படி ஒரு சூழ்நிலை வா இருக்கிற இந்த உலகத்துல கண் பார்வை இல்லாதவர்கள், ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்காக ஒரு படம். அப்படிப்பட்ட ஒரு படம் எடுத்தா அதுல நமக்கு நல்ல வியாபாரம் நடந்து அது ஏகப்பட்ட பணம் வந்து அப்படிப்பட்ட பணத்துல வந்து சங்கத்துக்கு ஆகட்டும், இல்லை அந்த பார்வையற்றவர்கள் ஆகட்டும், இல்லை இந்த இயக்குநர்கள் சங்கம் ஆகட்டும், என்னென்னமோ சொல்றாரு அவரு. ஆமா, என்னென்னமோ சொல்றாரு. இத்தனை அவார்டுன்றாரு, ஆஸ்கர் அவார்டுன்றாரு. அவருடைய கற்ப அது வெறும் கற்பனையா வந்து நான் பார்க்கல, அது அவருடைய முயற்சியா தான் நான் பார்க்குறேன். இது நிறைய பேர் வந்து இதை வந்து தவறா பேசுறீங்க. இது என்னால் அப்படி வந்து அதை தவறா எடுத்துக்க முடியுது? ஏன்னா நானும் ஒரு தேடுதல்ல இருக்கிறவன் தான், எல்லோரை போலவே. ஆமா, எல்லோரும் எப்படி தேடுதல் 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 தேடுதல். வாழ்க்கை இந்த தேடுதல்லையே ரொம்ப பேருக்கு முடிஞ்சு போயிடுது. நிறைய பேர் சாதிக்காமே செத்து போறாங்க, தேடுதல்லையே எதுவுமே கிடைக்காம செத்து போறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் எப்பேற்பட்ட ஒரு அந்த அந்த எண்ணம் பாத்தியா? பார்வையற்றவர்களுக்காக ஒரு படம். எங்கேயாவது இந்த சினிமா ஃபீல்டில் யாராவது ஒருத்தவங்க அந்த மாதிரி ஒரு முயற்சியை பண்ணியிருக்காங்களா? இதை திட்டுற, அது என்னமோ உன் சொந்த பிரச்சனை, நான் அதுல தலையிட நான் விரும்பல. என் சிசியம்மா அவன், நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேன் என் எதிர்க்கவே நீ அவனை அவ்வளோ கேவலமா மட்டம் தட்டி அசிங்கப்படுத்திட்டு பேசுற. ரொம்ப எனக்கு மன வேதனையா இருக்கு. நல்லதோ கெட்டதோமா, யாரா இருந்தாலும் என்ன முயற்சி பண்ணணுமா? முயற்சி பண்ணலன்னா அவங்க மனுஷங்களே கிடையாது. அது இயேசுநாதர் ஆகட்டும், புத்தர் ஆகட்டும், நபிகள் நாயகம் ஆகட்டும், உலகத்துல இருக்கிற எல்லா அறிஞர்களும் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஏன் நீ முயற்சி பண்ணலன்னு தான் கேட்குறாங்க. முயற்சி பண்ணாம இருக்கிறது தான் இங்க குற்றம். முயற்சி பண்ணுவது குற்றம் இல்லை. நல்லதோ கெட்டதோ ஃபேஸ் பண்ணணும். தோல்வி மேல தோல்வி, தோல்வி மேல தோல்வி. லட்சம் தடவை நீ தோத்துட்டா கூட லட்சத்தி ஓராவது தடவை நீ ஜெயிக்கிற பாத்தியா, அதுல இருக்கு பாத்தியா இன்பம். அந்த இன்பம் தான் உன்னை சந்தோஷப்படுத்தும், மகிழ்ச்சிப்படுத்தும், அமைதிப்படுத்தும். அதனால தயவு செஞ்சு நீ உன் ஆங்கிள் நீ அவரை அப்படி பார்த்துருக்க. அவன் ஏன் செல்ல புள்ளமா, அவன் என் சிசியன்.
என் சிசிகளை நான் எந்த சூழ்நிலையிலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. புரியுதா நான் சொல்றது? அதனால யார் யாரோ என்னென்னமோ கமெண்ட் பண்றீங்க, என்னென்னமோ சொல்றீங்க அவனை பத்தி. பாவம் ஒருத்தன் பிடிச்சின்லாம் போய் அவனை அடிக்கிறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. பாவம் நிம்மதி இழந்து துன்பம் இழந்து எப்படியாவது இந்த கண் பார்வையற்றவர்களுக்காக அந்த இயக்குனர் சங்கமா அவங்க எல்லாருக்காகவும் ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, யாராவது டைரக்டர் ஆகட்டும், பெரிய நடிகர்கள் ஆகட்டும், யாராவது ஒரு ஒரு மணி நேரம் நான் நடிக்கிறேன் வாயா அப்படி என்னையா நீங்க எனக்கு குறைஞ்சிட போற, கோடி கோடியா வச்சுன்னு சேர்த்து வச்சிருக்கிற பணம் எல்லாம் வந்து உன்னை காப்பாற்ற போதா? திருட்டு பையன் தான் தூக்கிட்டு போக போறான், பீரோவை வச்சு தூக்கிட்டு போடுவான் பாரு. இதான் நடக்கும். காலம் வேற ரொம்ப மோசமாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த உலகமே இருக்குமா இருக்காதா தெரியல. அப்படிப்பட்ட பயங்கரமான கனவுகள்லாம் எனக்கு வருது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில தயவு செஞ்சு அவனை நீங்க ஊக்குவிக்க வேணாம். நீங்க அவனுக்கு ஒண்ணு கொடுத்துலாம் உதவ வேணாம். ஒரு மணி நேரம் கால் ஷீட் தானமா கேட்குறான், இன்னாமா கேட்டான், உன் காசை கேட்டானா, பணத்தை கேட்டானா, இல்லை உசுரை கேட்டானா, இல்லை சொல்லுங்க. ஒரு மணி நேரம் ஏன் இந்த சினிமா நடிகர்கள் பெரிய நடிகர்கள் ஒரு ஒரு மணி நேரம் சரிப்பா உன் முயற்சி நாங்க வரவேற்கிறோம், நல்லதோ கெட்டதோ. ஏன்னா அப்படி இவன் படத்துல வந்து நடிக்கிறதுனால அவன் மார்க்கெட்டு மயிரா போக போதா? எல்லாத்தையும் இழந்துட்டு போய் ரோட்ல பிச்சை எடுக்க போறானா? சினிமாவில் எவனுமே நிரந்தரம் இல்லையா? எவ்வளோ பெரிய சாவித்திரி, எவ்வளோ பெரிய என் எஸ் கிருஷ்ணா, எவ்வளோ பெரிய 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 மாபெரும் சீமான்லாம் சோத்துக்கு தண்ணி இல்லாம செத்து போனானுங்க. எத்தனை பேர் நான் லிஸ்ட்டு கொடுக்கிட்டா? அவன் நல்ல முயற்சி பண்றான், அந்த முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்சா, முடியலையா தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க. இதை வந்து நான் ஒரு கோரிக்கையாகவே வந்து நான் வைக்கிறேன், உங்ககிட்டயும் வைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து நான் பேசுறது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு புரியும். நம்ம ஆளுக்கு நம்ம நமக்கு தான் அந்த ஆள் சொல்கிறான், நம்மளை தான் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆ மோகனா கிட்ட சொல்லலை, மோகனா மூலியமா நம்ம கிட்ட வந்து அந்த மாதிரி அவனை பேசாதீங்க, அவன் முயற்சிக்கு உங்களால் உதவி செய்ய முடியல விட்டுடு, நீ கேட கேட்டுப்போ, ட்ரை பண்ணிட்டு போ. ட்ரை பண்ணாமல் இருப்பது தவறு, நான் மட்டும் தான் சொல்லுவேன். புரியுதா? சரி, ஏதாவது வேற ஏதாவது அவனை பத்தி சொல்றதா சொல்லு.
அம்மாயா எங்க கிட்டயும் அவன் கேட்டான், எங்கிட்டயும் அண்ணனுக்கு அப்புறம் நீங்க நடிங்க அப்படின்னு சொன்னா ஒரு மணி நேரம்.
ம் இப்ப எப்படி நான் கே ஃபர்ஸ்ட் உன்னை கேட்ட கேள்வி என்ன, அவன் வந்தானா அப்படின்னு கேட்டேனே, என்ன வந்தானா வரலையா?
ஆமா அதான். ஆஹ் போன்ல கேட்டான், ஒரு மணி நேரம் நடிச்சு கொடுங்க அக்கான்னு கேட்டான்.
ஆ எனக்கு ஒரு தான் போன்ல சொன்னா வரேன்னா.
சார்
ஆ சந்துரு வாமா, எஸ் ப்ளீஸ் கம் வாமா.
வரலாமா சார்?
அப்புறம் எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
சாப்பிட்டியா?
ஆ, நான் சாப்பிட்டு தான் சார் வந்தேன்.
Very good, very good.
மோகனாக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா. நான் உங்களுக்காக ஒரு ரெண்டு மூணு டைரக்டர் சொல்லியிருக்கேங்க. ஒரு அருமையான ஒரு கேரக்டர் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நம்ம பிஜிலி ரமேஷ் சார் மாதிரி பெரிய நடிகராக வரணும். அதே போல குடிச்சிடாதீங்க.
குடிக்கலாம் மாட்டேன்ப்பா. ஆ.
ஆ, பெரிய நடிகராக வரணும். டீ சாப்பிட்டீங்களா சார்?
இல்லை சந்துரு, சாப்பிடலாமா எல்லாரும்?
டீ எடுத்து தரட்டா
எடுத்துட்டு வா சந்துரு, எடுத்துட்டு வாமா.
சார்? உங்களுக்கு இஞ்சி போட்டா வேணாமா டீல?
உன் இஷ்டம் சந்துரு, உன் இஷ்டம்.
ஓகே.